வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு பாசிட்டிவான பதிவு தாங்க பார்க்க போகிறோம். எல்லா கோவில்களிலுமே நம்ம அபிஷேகங்கள் பார்த்துருப்போங்க. அந்த அபிஷேகங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அபிஷேகங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் சாதாரண தண்ணி ஊற்றி அதை கழுவிட்டு அதுக்கப்புறமா அந்த பொருட்களை, அந்த அபிஷேக பொருட்கள் கொண்டு வந்து அந்த அபிஷேக பொருட்களால் வந்துட்டு அபிஷேகம் பண்ணுவாங்க. இதை வந்துட்டு பார்த்துருக்கோம். அதே போல் புனித நதிகளிலிருந்து கொண்டு வந்து அந்த புனித நீரை வந்துட்டு கலச அபிஷேகங்களும் கூட நம்ம பார்த்துருக்கோங்க. ஆனால் வெந்நீர் அபிஷேகம் எங்காவது கேள்விப்பட்டிருப்போமா, பார்த்துருப்போமா? அப்படி ஒரு அபிஷேகம் நம்ம எம்பெருமான் சிவபெருமானுக்கு நடக்குதுங்க. உலகத்தில் உள்ள அனைத்து சிவன் கோவிலும் பார்த்தீங்கன்னா அபிஷேக பிரியரான எம்பெருமான் சிவபெருமானுக்கு வந்துட்டு தினந்தோறுமே வந்துட்டு அபிஷேகங்கள் நடப்பது வழக்கமான ஒன்றுங்க. அதுவும் வந்துட்டு வெறும் சாதாரண நீரில் வந்துட்டாவது அவருக்கு தினந்தோறும் அபிஷேகங்கள் உண்டு. அது வழக்கமான ஒன்று. இன்னைக்கு பார்க்குறது பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையிலிருந்து சுமார் ஒரு 16 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தேவிகாபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குதுங்க. அந்த ஊர்ல பார்த்தீங்கன்னா பொன்மலைநாதர் அப்படிங்கிற ஒரு கோவில் இருக்குதுங்க. சிவன் கோவில் இருக்குது. இந்த தேவிகாபுரத்தில் இருக்கிற அந்த ஒரு சிவன் கோவில் பார்த்தீங்கன்னா பொன்மலைநாதர் கோவில் அப்படின்னு சொல்லக்கூடியதுங்க. இந்த பொன்மலைநாதர் கோவில்ல விற்றிருக்கக்கூடிய ஐயனுக்கு பார்த்தீங்கன்னா ககைகிரீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்குதுங்க. இவருக்கு பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா கட்டாயம் வெந்நீர் அபிஷேகங்கள் பண்றது வழக்கமான ஒண்ணுங்க. இது ஏன் வெந்நீர் அபிஷேகத்துல பண்றாங்க அப்படின்னா புராணங்கள்ல வந்துட்டு இதுக்கு ஒரு கதை இருக்குதுங்க. பொதுவாகவே வந்துட்டு வெந்நீர்ல அபிஷேகம் நம்ம கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். ஆனா என்ன இந்த ஒரு குறிப்பிட்ட இந்த தேவிகாபுரத்துல இருக்கிற கோவில்ல அதுவும் வந்துட்டு சிவபெருமானுக்கு வந்துட்டு எதுக்காக வந்துட்டு வெந்நீர் அபிஷேகம் பண்றாங்க அப்படிங்கிறது எதனால பண்றாங்க, ஏன் பண்றாங்க, எப்படி இந்த வரலாறு வந்துச்சு அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்கலாங்க. அது ஒரு முறை வேடன் ஒருவன் பார்த்தீங்கன்னா கிழக்கு இந்த பகுதியில வந்துட்டு கிழங்கு எடுப்பதற்காக வந்துட்டு நிலத்தை வந்து தோன்றாரு. அப்ப நிலத்தை தோன்றதுக்கு கொத்தும் போது பார்த்தீங்கன்னா நிலத்துல இருந்து ரத்தமா வருது. அந்த என்னடா இது ரத்தமா வருதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேடன் வந்துட்டு ஒரு மாதிரி பயந்து ஆயுதம் கொண்டு அந்த நிலத்தை தோண்டாம கையிலேயே வந்துட்டு பறிச்சு அந்த நிலத்தை தோண்டி பார்க்கும் பொழுது அழகான ஒரு சிவலிங்கம் வராரு. அந்த சிவலிங்கத்திலிருந்து திரும்பவும் ரத்தம் வடிஞ்சுக்கிட்டே இருக்குதாமா. அதனால வந்துட்டு மனவேதனை அடைந்த வேடன் பாத்தீங்கன்னா சுவாமிக்கு என்னாலதான் வந்துட்டு காயமாச்சு, அதனால வந்துட்டு இதுக்கான பிராயச்சித்தம் நான் தான் தேடணும் அப்படின்னு வெந்நீர் கொண்டு வந்து ஊத்தி அபிஷேகம் பண்ணி வேடன் வந்துட்டு சிவலிங்கத்தை வழிபட்டு இருக்காராமா.
அதனால தான் பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு வந்துட்டு அங்கே கோவில் எழுப்பி தான் வாரந்தோறும் திங்கட்கிழமை ஆனால் வந்துட்டு சுவாமிக்கு வெந்நீர் அபிஷேகம் கட்டாயம் செய்வாங்கங்க. இந்த அபிஷேகம் பார்த்தீங்கன்னா 10 தலைமுறைக்கு மேலாவே வந்துட்டு தொடர்ந்து இது நடந்துட்டு வந்துட்டே இருக்குதுங்க. இப்போ வரைக்குமே அது வந்துட்டு எந்த ஒரு தடை தாமதமும் இல்லாமல் வாரந்தோறும் திங்கட்கிழமை வந்துட்டு கட்டாயம் வந்துட்டு ஐயனுக்கு வெந்நீர் அபிஷேகம் பண்ணுவாங்கங்க அங்கே. அவர் மட்டும் கிடையாது, இன்னொரு சிறப்புமிக்க ஒரு கோவிலும் இருக்குதுங்க. சைவத்தில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு வெந்நீர் அபிஷேகம் பண்ணுறது போலவே வைஷ்ணவத்திலும் பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் ஸ்ரீரங்கநாதருக்கு பார்த்தீங்கன்னா வெந்நீர் அபிஷேகம் செய்யப்படுதுங்க. 108 திவ்ய தேசங்களில் முதலாவதாக கோவில் அப்படின்னு இப்போ வரைக்குமே அழைக்கக்கூடிய கோவில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் உள்ள ஸ்ரீரங்கநாத பெருமாள் கோவில் தாங்க. ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டுள்ள ஸ்ரீரங்கநாதருக்கு பார்த்தீங்கன்னா அமாவாசை, ஏகாதசி, அப்புறம் பார்த்தீங்கன்னா மாதப்பிறப்பு, இந்த நாட்களில் வந்துட்டு கட்டாயம் வந்துட்டு பெருமாளுக்கு வந்துட்டு வெந்நீர் அபிஷேகம் பண்றது வழக்கமாக இருந்துட்டு வருதுங்க. அதே போல ஸ்ரீபெரும்புதூரில் பாஷ்யகாரா என்ற ஆதிகேசவ பெருமாள் கோவில் இருக்குதுங்க. அங்க பள்ளி கொண்டுள்ள ராமானுஜருக்கு தீபாவளி முதல் அப்புறம் தை மாதம் வரக்கூடிய அனுஷம் நட்சத்திரம் அந்த திருநாள் வரைக்குமே பார்த்தீங்கன்னா ராமானுஜருக்கு வெந்நீர் அபிஷேகம் கட்டாயம் செய்யப்படுதுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எந்த கோவில்ல எந்தெந்த சுவாமிகளுக்கு பார்த்தீங்கன்னா வெந்நீர் அபிஷேகம் பண்றாங்க, எதற்காக பண்றாங்க அப்படிங்கறத இன்னைக்கு பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உபயோகமா இருக்கு அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்ல நல்ல பதிவுகள் இது போன்று வரும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ வெயில் காலம் ஆரம்பமாயிடுச்சுங்க. அதனால வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்து ஒரு பாசிட்டிவான பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.